மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா கொள்ளிடம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கொன்னக்காட்டுப்படுகை கிராமம் தெற்குராஜன் வாய்க்கால் கரையில் அமைந்துள்ளது. இந்த தெற்குராஜன் வாய்க்கால் கொள்ளிடம் ஆற்றின் தென்கரையை ஒட்டி பயணிக்கிறது. கிராமத்தில் சுமார் ஐநூறு பேர் வசிக்கிறார்கள். இவர்களுக்கு கொள்ளிடம் ஆற்றுப்படுகையில் சுமார் நூறு ஏக்கர் அளவில் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருக்கும்போது வழங்கிய பட்டா விளைநிலங்கள் உள்ளது. அங்கு காய்கறி உட்பட தோட்டப்பயிர்களை பயிரிடுகிறார்கள். அந்த நிலங்களுக்கு தெற்குராஜன் வாய்க்காலை கடந்துதான் கொள்ளிடம் கரைக்கு சென்று அதன் வழியே படுகை நிலங்களுக்கு சென்று வர முடியும். அதற்காக சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பாலான நடைபாதை பாலம் கிராமத்திற்கும் கொள்ளிடக்கரைக்கும் இடையே தெற்குராஜன் வாய்க்காலில் அமைக்கப்பட்டுள்ளது. அது தற்போது பழுதுபட்டு பயன்படுத்த முடியாத அளவுக்கு சென்றுள்ளது. தற்போது ராஜன் வாய்க்காலில் தண்ணீர் வரத்து இல்லாததால் வாய்க்காலில் இறங்கிய ஆடு மாடுகளை ஓட்டிக்கொண்டு தங்களது படுகை நிலங்களுக்கும் சென்று வந்து கொண்டிருக்கிறார்கள். தண்ணீர் திறந்து விட்டு விட்டால் மேற்கு புறமாக வாய்க்கால் கரை வழி சென்று கீரங்குடி பாலம் வழியே கொள்ளிடக்கரை சென்று கிழக்கு புறமாக திரும்பி கொன்னக்காட்டுப்படுகை கிராமத்திற்கு சொந்தமான கொள்ளிடமாற்றுள்ள படுகை நிலங்களுக்கு சுமார் ஓரிரு கிலோமீட்டர் தூரம் சுற்றி வர வேண்டியுள்ளது. ஆகவே தற்போது பழுதுபட்டு நிற்கும் நடைபாதை இரும்பு பாலத்தை ராஜன் வாய்க்காலில் தண்ணீர் திறப்பதற்குள் போர்க்கால அடிப்படையில் பழுது பார்த்து தரும்படி கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அவர்களின் கோரிக்கையை மதித்து சீர்காழி எம்எல்ஏ திரு பன்னீர்செல்வம் அவர்கள், கொள்ளிடம் ஒன்றியக்குழு தலைவர் திரு ஜெயபிரகாஷ் அவர்கள் பழுதுபட்ட பாலத்தை பார்வையிட்டனர். அப்போது அங்கிருந்த மக்களிடம் திரு பன்னீர்செல்வம் எம்எல்ஏ அவர்கள், தற்போது பாலத்தை தற்காலிகமாக பழுது பார்க்கும் ஏற்பாடுகளை செய்யலாம். ஆனால் கிராமத்திற்கு ஒரு நிரந்தர பாலத்தை, வாகனங்கள் சென்று வரக்கூடிய பாலத்தை கட்டுவதற்கான ஏற்பாடுகளையும் செய்து தருகிறேன். அதற்கு ரூபாய் ஒரு கோடி முதல் ஒன்றரை கோடி வரை ஆகும். அதனை கட்டித் தருவதற்கும் நடவடிக்கை மேற்கொள்கிறேன் என்று உறுதியளித்தார். இதற்கு அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். அதே வேளையில் தற்போது பயன்படுத்தும் வகையில் சேதமடைந்து பயன்பாடு இல்லாமல் உள்ள பாலத்தை தற்காலிகமாக பயன்படுத்தும் வகையில் பழுது பார்த்து தந்தால் எங்களது விளைநிலங்களுக்கு சென்று வருவதற்கும் கால்நடைகளை ஓட்டிச் செல்வதற்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்றும் எங்களது சிரமம் குறையும் என்றும் தெரிவிக்கின்றனர். இது குறித்து மாவட்ட ஆட்சியர் அவர்களும் ஆய்வு மேற்கொண்டு பாலத்தை விரைந்து அமைத்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். இது குறித்து உபத்தலைவர், முன்னாள் ஊராட்சி உபத்தலைவர் அண்ணாதுரை அவர்கள் கூறியதை பார்க்கலாம்.
இந்த பாலம் கட்டி ஒரு நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுதுங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் கட்டப்பட்டதுங்க. கட்டி இம்மா நாள் இப்போ வந்து கொஞ்சம் பழுது அடைஞ்சிச்சுங்க. இந்த பள்ளி மாணவ மாணவிகள், இந்த இங்கே எல்லா நம்ம இது நம்ம கலைஞர் ஒரு நூறு ஏக்கர் கொஞ்சம் பட்டா கொடுத்தாங்க. அதுக்கு வந்து கொஞ்சம் மாசல் பண்ணுறதுக்கு எல்லோரும் இந்த வழி தான் கொஞ்சம் போகிறதுங்க வர்றதுங்க. அதிகாரிலாம் வந்து பார்க்குறாங்க போகிறாங்க. அதிகாரி மட்டத்தில் சொல்லி சரியில்லைன்னு சட்டமன்ற உறுப்பினரும் ஒன்றிய குழு தலைவரும் இன்றைக்கி வந்து பார்த்து இதை வந்து சரி செய்கிறேன்ட்டு இப்போ வந்து போயிருக்காங்க. அவங்க சரி செய்வாங்கன்னு நாங்கள் எல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஆ ஒரு ஆர்வமாக எல்லாம் கொஞ்சம் எதிர்பார்க்குறாங்க.